முடிஞ்சா உங்க முடிய கூட வெள்ளை கலர் அடிச்சுட்டு போயிடலாமான்னு நினைச்சிருப்பானுங்க. ஏன்னா மோடி வர்றாருன்னு சொல்லி. அட்லீஸ்ட் உன்னோட ரோலே நீ பண்றியா ஒழுங்கா? இதுல தலைவராக இருக்க சரி கிடையாது. இவருக்காக போய் அண்ணாமலையை பலி கொடுத்தாங்களேங்கிறது வந்து மனசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு சரி. அந்த மூணு வருஷத்துல உங்க பிஜேபி எத்தனை மடங்கு உயர்ந்துச்சு?
இது எப்படி நீங்க பலி கொடுத்தாருன்றீங்க?
ரெண்டு சதவீதத்துல இருந்து பதினோரு சதவீதம் அஞ்சு மடங்கு உயர்ந்துச்சா இல்லையா? மீதி தலைவர்கள் இதுக்கு முன்னால இருந்தாங்களா, எத்தனை சதவீதம் உதச்சி உயர்த்தி காட்டினாங்க? இப்போதைக்கு நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் திராவிடத்தை ஒழிக்கணும்னா அந்த பிரம்மாஸ்திரம் இருந்தால் தான் ஒழிக்க முடியும். அண்ணாமலை வந்து ஒரு தடவை பதினொன்றுக்கு வந்துச்சு. அண்ணாமலையோட குரலை கேட்காம இருக்க முடியலைங்க நம்மளாலேயே. அந்த குரல் காலையில இந்த சுப்ரபாதம் மாதிரி கேட்டாச்சுன்னா ஆ என் தலைவர் காட்டாருன்னு எல்லாரும் எந்திரிச்சு வர்றானுங்களா இல்லையா?
குறிப்பிட்டு சொல்றாரு.
இன்னைக்கு அண்ணாமலையோட குரல் இல்லாம எல்லாரும் தவிக்கிறோம்ல. அப்ப அண்ணாமலையோட வியூ என்ன? அந்த வியூவை தானே எல்லாரும் லைக் பண்றோம். நீ என்னமோ நடு மையத்துல நின்று நான் இவங்களுக்கும் இல்லை இவங்களுக்கும் இல்லைன்னு சொன்னிய, அப்ப நீ ஃப்ராடாடா? அப்ப அடுத்ததுக்கு இதே ரூட்ல யார் வர்றாங்கன்னு பார்த்தா விஜய் வந்துகிட்டு இருக்காப்ல. இந்துக்களுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்க காலத்துல இந்த மிஷினரிகள் தான் பின்னால் இருந்துகிட்டு இருந்துச்சு. நீ நான் உங்களை ஒன்றை ஜெயிக்க வச்சது எதுக்கு, நாங்கள் இவ்வளோ பேர் ஓட்டு போட்டோமேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா? அவங்களுக்கு திமுக மேல அவநம்பிக்கை ஏற்பட்டுருச்சு. ஸோ அவன் கிறிஸ்டின் அவ்வளோ ஒன்று சேர்க்கிறான், சேர்த்து விஜய் விஜய் உள்ள கொண்டாந்து வச்சு இதனால ஓட்டை பிரிக்கலாம்னு நினைக்கிறான். வைகோலாம் அரசியல்வாதி கிடையாதுங்க. அந்த அவர் அப்படின்னு அவர் வயசுக்கு ஏற்ற வார்த்தை கூட நம்மளால சொல்ல முடியல. எவ்வளோ பெரிய எச்சன்னு சொல்லுவாங்க. அதில் பாருங்க, தேவமார் பண்ண சொல்லு தூக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், நாடார் பண்ண தூக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல மாட்டான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் Vijay Chinnasamy. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசப்பற்றாளர் முரளிராம் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம் விஜய்.
திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு சொல்கிறார், தமிழகத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருவது தமிழகத்திற்கு பெருமை அப்படின்னு இருக்கார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தமிழகத்துக்கு வருவதனால் மோடிக்கு பெருமைன்னு சொல்லாம விட்டாருன்னு நம்மெல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கணும் எல்லாரும். அந்த அந்த மாதிரி தான் முன்னால் பேசுவானுங்க. இந்த கோஷ்டி ஃபுல்லாகவே கருப்பு பலன் விட்றது, நீட் எதிர்ப்பு போராட்டம், வேறு இந்தி ஒழிக இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ தார் வச்சாங்க ஏர்போர்ட்டில், தூத்துக்குடி ஏர்போர்ட்டுன்னு போட்டிருக்கிறது ஹிந்தியில் தானே இருக்குது, போய் அழிக்க போக சொல்லுங்க அப்போ கிட்டத்தில். இன்னைக்கு வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை ஜட்டி, வெள்ளை செருப்பு, முடிஞ்சா உங்கள் முடிய கூட வெள்ளை கலரில் அடிச்சுட்டு போயிடலாமான்னு நினச்சிருப்பானுங்க. ஏன்னா மோடி வர்றாருன்னு சொல்லி. இது மாதிரி வெள்ளை கொடி காட்டிட்டு தெரியுதா வெள்ளை இவனுங்க வந்து இவனுங்களுக்கு வந்து வெளியே இல்லாத கித்தாப்பு பேசுவானுங்க. நேரில் போகிறது தான் சரணடைகிற கோஷ்டி, இது கோஷ்டி எவ்வளவுமே.
அங்கே போனோன்னு மத்தாப்பு காட்டுவாங்க.
ஆமாம், அவங்க பத்தாப்பு கட்டி வாங்க அண்ணே அண்ணே நீங்கள் முதலாளி, நீங்கள் எசமா என்ன சொன்னாலும் சரிதாங்க மாதிரி தான். இந்த அப்போ தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாரு. எடப்பாடி சிரிச்சாப்பில் இருக்கார், அண்ணே என்னையா என்னமோ கூட்டணிலாம் கிடையாது, நாங்களே தான் தனியாக ஆட்சி செய்வேன்னு சொல்லி. நான் எப்போ சொன்னேங்க எசமா அப்படின்னு இவர் சொல்கிற மாதிரியே போட்டு விட்டுருக்காரு. அதுக்கடுத்து சொல்கிறாரு, அப்புறம் என்ன இந்த ஒரு மாதிரி சிரிக்கிற அப்படின்னு கேட்டால், இது இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம், அது இப்படி தான் வரும் அப்படின்னாராம். அந்த கதையா மோடி இல்லைன்னாலும் இவரால் முடியாது.
மோடியை எதிர்த்தவன் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏடிஎம்கேக்காரங்களும் இவன் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டான், அவன் இவன்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கிற மாதிரி தான். இல்லையா? இதில் இப்போ மக்கள் பொதுமக்களில் உள்ளவங்க இதை சிந்திச்சு உள்ளே வரணுங்கிற மாதிரி தான். அண்ணாமலை இருந்தாருன்னா நல்லா வளர்ந்துருக்கும்.
இல்லை, இந்த கூட்டணியை மட்டும்தான் நம்ம விமர்சனம் பண்றாங்க.
ஆ
அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தாத கூட்டணின்னு எதிர்கட்சிகளும், அதாவது பாஜகவின் எதிர்கட்சிகளும் விமர்சனம் பண்றாங்க. ஆனா இப்போ திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸுமே வந்து கூட்டணி ஆட்சி தான், எங்க கட்சியை சார்ந்த ரெண்டு அமைச்சர்களா தொடர் திமுக அரசவையில இருப்பாங்கன்னு சொன்னாங்க. காமராஜர் விவகாரத்துல காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு வந்திருக்கு. அந்த இதை யாருமே பெருசா விமர்சனம் பண்றது இல்லை இல்லைங்களா?
இல்லை, இப்போ அதிமுக கூ பாஜக கூட்டணி மேலே எல்லாரும் விமர்சனம் விமர்சனம் பொதுமக்கள் ஒன்று சேரலன்னு அதிமுக மேலெல்லாம் யாருக்கும் ஒன்றும் இல்லை. எடப்பாடி இங்கே ஹெட் இருக்குது பார்த்தீங்களா, அதான் இருக்கிறதுலே ஒஸ்ட்டு ஹெட்டு. ஏன் சொல்கிறேன்னா, எங்கேயும் நீங்கள் உறவாடி உறவாடி எல்லாரையுமே கவுத்தி கவுத்தி விட்ட. அட்லீஸ்ட் உன்னோட ரோலே நீ பண்ணுறியா ஒழுங்கா? நீ ஒரு எதிர்கட்சி தலைவராக நீ நடந்து இதெல்லாம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கே, அதிமுக மேலே இன்னைக்கு இப்போ நம்ம பிஜேபிக்காரங்களுக்கெல்லாம் எந்த வருத்தமும் கிடையாது. அதே மாதிரி அதிமுககாரங்களுக்கும் பிஜேபி மேலே ஒரு வருத்தம்லாம் கிடையாது. இதில் தலைவராக இருக்கவன் சரி கிடையாது, அதுதான் இது. அதனால இவருக்காக போய் அண்ணாமலையை பலி கொடுத்தாங்களேங்கிறது வந்து மனசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. ஆனால் அண்ணாமலை மீண்டும் வருவார், வருவார் வரும்போது தென்னிந்திய தலைவராக வருவார்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இல்லை, எடப்பாடி அவர்களுக்காக அண்ணாமலை அவர்கள் வந்து பலி கொடுத்தாங்கன்றது எப்படி சொல்றீங்க நீங்க?
ஆமாம்,
அவரோட பாஜகவோட ஒரு மாநில தலைவரோட ஆட்சி காலம்ன்றது மூன்று வருடம்.
ம்
அதை அவர் சரியா பண்ணாரு. சரி, அது அந்த மூன்று வருடத்தை சரியா நிறைவு பண்றாரு, மாத்துறாங்க. இது எப்படி நீங்க பலி கொடுத்தாருன்றீங்க?
சரி, அந்த மூணு வருஷத்தில் உங்கள் பிஜேபி எத்தனை மடங்கு உயர்ந்துச்சு? ரெண்டு சதவீதத்துலேருந்து பதினோரு சதவீதம்னு அஞ்சு மடங்கு உயர்ந்துச்சா இல்லையா? மீதி தலைவர்கள் இதுக்கு முன்னால் இருந்தாங்களா, எத்தனை சதவீதம் உதச்சி உயர்த்தி காட்டினாங்க இல்லையா? ஸோ நல்ல ஒரு அப்
அப்போ நல்லா வளர்த்து இருக்கிறாரு. அடுத்ததா இன்னும் வளர்ப்பதற்கு இன்னொரு ஒரு இடத்துக்கு வந்து உயர்த்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க.
தலைவர் மாற்றணும். இதுக்கு முன்னால் ரெண்டாம் முறை ஒருத்தருமே தலைவராக இருந்தது இல்லையா? இப்போ அதை வளர்ந்து வந்தவன் யாரை கையை பிடிச்சிட்டு உடந்தான்? அண்ணாமலை கையை பிடிச்சி தானே அந்த நம்பிக்கை வந்தான் இந்த பிஜேபிக்கு. இந்த பதினோரு சதவீதங்கும் போது மீதி ஒம்பது சதவீதம் மக்கள் உள்ளே வந்திருக்காங்களா? யார் கையை பிடிச்சிட்டு வந்தாங்க? அண்ணாமலை கையை பிடிச்சி கொடுத்துட்டு வந்தாங்க. அண்ணாமலையை நீங்கள் ஓரம் கட்டி வச்சீங்கன்னா பிறகு யா யாருக்காக ஓரம் கட்டுறீங்க? நீங்கள் யாருக்கோ ஓரம் கட்டுக்குங்க. நயினார் நாகேந்திரன் வந்ததை பற்றி ஒரு பிரச்சனை கிடையாதுங்க பஞ்சாயத்து. யாருக்காக ஓரம் கட்டுறீங்க? டெல்லிக்கு ஓடி போய் உட்கார்ந்து இருந்துட்டு amitsha சந்திச்சதுனால தானே சாணக்கியர் சாணக்கியர்னு சொல்கிறாங்களா? அவர் சாணக்கியராக இருக்கலாங்க. அந்த பீகாருக்கு அல்லனா தெற்க ஒரு வடக்க ஒரிசா, அந்த பஞ்சாபுக்கு இங்கே வேணால் அவர் சாணக்கியராக தெரியலாம். தமிழ்நாட்டுக்கு அவர் சாணக்கியராக தெரிய மாட்டேங்கிறாருல எங்களை பொறுத்த மட்டும்.
ஒரு சில பேர் வந்து இது வந்து ஆமா இது வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒதுக்கி ஓரங்கட்டப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை என்ன சொல்கிறார்? திமுக தான் நம்மளோட எதிரி, அதை நம்ம அழிக்கணும் அப்படின்றது தானே அவரோட கருத்தா இருக்கு.
ஏங்க உங்கள் கையில் ஆயுதமே இல்லாமல் நீங்கள் போருக்கு போனால் எங்கள் எப்படிங்க போக முடியும்? ஒரு தலைவருங்க பதவியில் இருந்துட்டு அவருடைய பேசுகிற அந்த கர்ஜனை என்ன?
தொண்டனாக இருந்தால் எவ்வளோ தான் பேச முடியுங்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். ஒன்றே ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, தலைவராக இருக்கும்போது நிறைய பொறுப்புகள் இருக்கும். தொண்டனாக இருக்கும்போது பொறுப்பே கிடையாது. வேணா வால் போஸ்ட் விட்டு சொல்லு.
அப்பதான் அவர் சொல்றாரு, நான் மாநில தலைவராக இருக்கும்போது தான் நான் ஒரு கட்டுப்பாட்டுல இருந்தேன், இப்ப தொண்டனா இருக்கேன், ஃப்ரீயா என்னால வேலை செய்ய முடியுன்றாரு.
ஆ அப்போ அண்ணாமலை அண்ணாமலையோடைய விமர்சனம் என்ன விமர்சனம் என்னன்னு அவர் வாயே ஏன் பார்த்துக்கிட்டு கிடக்கியா அவ்வளோ வரும் உட்காந்துட்டு திமுக காரனும் சரி, அதிமுக காரனும் சரி, எல்லா கட்சிக்காரங்களும் அண்ணாமலை என்ன சொல்றாரு, அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு ஏன் அவர்கிட்ட ஓடுறீங்க?
அதை பண்றாரு.
அவருடைய வேல்யூ தெரியுது இல்லை?
amitsha அவர்கள் amitsha அவர்களே என்ன சொல்லியிருந்தாரு, இவர் போடுற ஒரு ட்வீட் போதும் உங்களை ஆட வைக்க அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு எதிர்ப்பா இவர் எந்த அளவுக்கு வந்து அண்ணாமலைக்கு ஆத பேசியிருந்தார்.
ஆ ஆமாம். அல்ல, அந்த பிரம்மாஸ்திரத்தை தூக்கி ஓரம் கட்டி வச்சிட்டியா? அந்த
அவருக்கு தான் அடுத்ததாக ஒரு பெரிய ஒரு பதவி நாங்கள் கொடுக்க போறோம், தேசிய அளவில் கொடுக்க போறோம், ஆனாலும் அவரோட அரசியல்ன்றது முக்கியமா தமிழ்நாட்டில் இருக்குன்னு தானே சொல்லியிருக்கிறாரு.
தமிழகம் பேஸ்டான தலைவராக இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு வேல்யூஷன் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள அவர் எடுபடும். இல்லை இன்றைக்கி வேணால் மிஞ்சி மிஞ்சி போனால் வேணால் தென்னிந்திய தலைவராக வேணால் கொடுக்கலாம். கொடுத்தாங்கன்னா அது தமிழகத்தை சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு கொடுக்கலாம். அகில இந்திய லெவலில் நீங்கள் எந்த மினிஸ்ட்ரியோ என்னத்துக்கோ ஒன்று நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி ஆயிரும். அது எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணுறக்கூடிய இப்போதைக்கு நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் திராவிடத்தை ஒழிக்கணும்னா அந்த பிரம்மாஸ்திரம் இருந்தால் தான் ஒழிக்க முடியும். ஏன்னா இதுதான் எல்லா இடத்துலையும் கேன்சர் மாதிரி பரவி கிடக்குதே. இது அழிச்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதத்தை அழிச்சதுனால தான் இங்கே பதினோரு சதவீதம் வந்துச்சு. இந்த ஒம்பது சதவீத மக்கள் எங்கேருந்து வந்தாங்க? இந்த திராவிட கோஷ்டியிலேருந்து தானே வந்தாங்க. இந்த ஒம்பது பர்சன்ட் வெளியே இழுத்து கொண்டாடுறதுக்கு எவ்வளோ போராடி இருப்பார். நீங்கள் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் ஆகி ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆகி ரெண்டுக்கு வந்து இப்படி தானே உங்கள் பெர்சன்டேஜ் இருந்துச்சு வளர்ச்சி. அண்ணாமலை வந்து வரதானே பதினொன்றுக்கு வந்துச்சு,
அவர் மாநில தலைவராக இருந்ததை விட இப்போ வந்து அதே அப்போ என்ன மாதிரியான செயல்பாடுகள் பண்ணாரோ அதை தான் இப்பவும் பண்ணிட்டு இருக்காரு. பதவி வேணா மாற்றப்பட்டு இருக்கலாம், அவரோட செயல்பாடு ஏதாவது குறைஞ்சதா நீங்க பாக்குறீங்களா?
குறைஞ்சிச்சு குறைஞ்சிச்சு. ஒவ்வொரு சின்ன விஷயத்து இருந்தாலும் அதுக்கு அடுத்த நிமிஷமே ரிட்டர்ன் பேக் வரும்.
இப்போ திரு திருவள்ளூர்ல ஒரு பாலியல் ஒரு சிறுமிக்கு நடந்ததை அவர் அதை வெளியே கொண்டு வந்தார்.
நீங்கள்
அது அது மாதிரி ஒவ்வொரு சம்பவத்தையும் அவர் வெளியே கொண்டுட்டு தானே வர்றாரு.
கரெக்டு. ஏன் அஜித்குமார் கொன்னதை கூட அவர் தான் வெளியே கொண்டாந்தார்.
அதான் எல்லாத்தையும் அவர் தான் கொண்டு வந்துட்டு இருக்காரு.
ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள அந்த லேடி அந்த ஒரு கேர்ள் ஒன்று புதருக்குள்ள வச்சு இந்த இது பண்ணிவிட்டானுங்க, ஞானசேகர விஷயம், அதுவும் அவர் தான் கொண்டு வந்தார். மீதி எதைத்தான் எவன் கொண்டாந்தான்?
இல்லை, மாநில தலைவருக்கு பிறகு இப்போ ஒரு பதவி மாற்றப்பட்ட பிறகும் கூட
கரெக்டுங்க. மாநில தலைவராக இருக்கும்போது அவர் என்னென்ன பண்ணார் நீங்கள் அதை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் இவனுக்கு சிம்ம சுப்பரமாக இருந்தாரா இல்லையா?
இப்போவும் இருக்காருன்றதானே நான் சொல்றேன்.
அப்படி நீங்கள் வேணால் மன பிராந்தியில் இருக்கலாம். ஆனால் அவருடைய செயல்பாடுல குறைஞ்சி போச்சுங்கிறது எங்களுக்கே தெரியும். ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நாளைக்கு ஒருக்கா, ஏழு நாளைக்கு ஒருக்கா தான் அண்ணாமலையோட குரலை கேட்காம இருக்க முடியலைங்க நம்மளாலேயே.
ஆகஸ்ட் முதல் வாரத்துல இருந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்றார்.
ஆ அன் அப்போ ஆகஸ்ட் முதல் வாரம் எப்போ வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? எல்லா பெண்களும்
ஏன் அப்ப என்ன ஒரு மாற்றம் வரப்போகுது? ஏன் அதை வா குறிப்பிட்டு சொல்றாரு?
அந்த குரல் காலையில் இந்த சுப்ரபாதம் மாதிரி கேட்டாச்சுன்னா ஆ என் தலைவர் காட்டாருன்னு எல்லாரும் எந்திரிச்சு வர்றானுங்களா இல்லையா? ஒரு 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 என்னோட இன்க்ளூடிங் my wife, என் மனைவி கூட காலையில் ஒரு அண்ணாமலை இன்டர்வியூ ஒன்று ஓடிச்சுன்னா அதுதான் ஓடிக்கிட்டு இருக்க. கிச்சனில் காஃபி போட்டுக்கிட்டு இருக்க என்னத்தை இருந்தாலும் அண்ணாமலை என்ன பேசுகிறாருன்னு எல்லா பெண்களும் கவனிக்க ஆரம்பிச்சாங்களா? படித்த பெண்கள் அவ்வளோ.
இன்னைக்கு அண்ணாமலையோட குரல் இல்லாமல் எல்லாரும் தவிக்கிறோம்ல. அப்போ அண்ணாமலையோட வியூ என்ன? அந்த வியூவை தானே எல்லாரும் லைக் பண்ணுறோம்.
சூப்பர் ஸ்டார் rajini அவர்களினோட அண்ணன் வந்து சொல்கிறார், அரசியல்ல வந்து அறிவார்ந்தவர் அண்ணாமலை, அவர் தான் கண்டிப்பா நல்லா வருவாரு, விஜய் அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
இல்லை இல்லை, நான் என்ன பொறுத்தவரை அண்ணன் ரஜினிகாந்தே ரொம்ப பெரிய புத்திசாலின்னு நான் சொல்கிறேன்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் சொல்கிறேன்னா, அண்ணாமலை இதே அண்ணாமலை மாதிரி ரஜினிகாந்த் செயல்பட்டிருந்தாருன்னா, ரஜினிகாந்த் இதே மாதிரி நம்ம சாணக்கியத்துக்கு தூரப்பட்டிருந்தாருன்னா எங்கே போய் பிழைப்பார் அவர் வயசுக்கு? அதனால தான் அந்த ஆள் ஒதுங்கி போயிருப்பாரோ அப்படின்னு நம்ம.
கமல்ஹாசன் பாத்தீங்களா, ஒரு எம்பி பதவி வாங்கிட்டு எவ்வளோ ராஜா ஒரு இதோட கையெழுத்து போட்டு அந்த புகைப்படங்கள்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அது சுயநலம்.
இப்போ rajini போய் சந்திக்கிறாரு அவரு, எனக்கு பாத்தீங்களா எம்பி பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி போய் சந்திக்கிறாரு.
நான் சுய ஆ
இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ நம்ம இப்போ பொதுமக்களுக்கு தெரியுமில்ல, நீ என்ன சொல்லி வந்த, நீ என்னமோ நடு மையத்தில் நின்று நான் இவங்களுக்கும் இல்லை இவங்களுக்கும் இல்லைன்னு சொன்னிய, அப்போ நீ ஃப்ராடாடா கேட்பறான் இல்லையா?
டிவிலாம் உடைச்சாரு,
ஃப்ராடாடான்னு தானே கேட்பாங்க எவனாக இருந்தாலும். நீ ஃப்ராடு தானே, இன்னைக்கு புரு நிரூபணம் ஆகுதுல. நான் இன்னைக்கு பதவி வாங்கிட்டு போகிறேன், நீ உன் மனசுக்கு வேணா நீ சொல்லிக்கிட்டு இருக்கலாம். பொதுமக்களை பொறுத்த மட்டும் நீ ஃப்ராடு, உண்மையா இல்லையா? அந்த அந்த அப்போ அடுத்ததுக்கு இதே ரூட்டில் யார் வர்றாங்கன்னு பார்த்தா விஜய் வந்துக்கிட்டு இருக்காப்புல. அதாவது மிஷினரிகள் வந்து தான் வந்து தலைவனாக முன்னிலைப்படுத்தி நின்னதில்லை. என்றைக்குமே திராவிடத்தை ஏற்றி விட்டுட்டு திராவிடத்துக்கு சித்தாந்தம் பண்ணி எல்லாத்துக்கும் எல்லா குண்டு வைப்பானுங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு திராவிடர் கழகம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது கடவுள் இல்லைன்னுட்டு எல்லாம் வழி போடுவார்களா. நம்ம இந்து தெய்வங்களை வந்து அசிங்க அசிங்கமாக செவுத்துல எழுதுவானுங்க. திராவிடர் கழகத்துல இருந்து எழுத சொல்லுவானுங்க. இந்த நீ எழுதி முடிச்சுட்டு அவன் காசு கேட்டு பெரியார் திடலுக்கு போகிறவங்க பெரியார் திடலில் என்ன சொல்லுவாங்க, எஸ்ரா சர்க்குணம் இருக்கார்ல அவர்கிட்ட போய் வாங்கி கேட்பாங்க. கிறிஸ்டின் மிஷினரி தான் ஃபுல்லாக அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு இவ்வளோ நாளும். இல்லை, அப்போ இந்துக்களுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்க காலத்தில் இந்த மிஷினரிகள் தான் பின்னால் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த மிஷினரிகளுக்கு இப்போ வந்ததுமே உடனே என்ன சொன்னாங்க, நாங்கள் போட்ட ஓட்டு பிச்சையில் தான் நீ வந்தேன்னு ஒரு ஃபாதர் சொன்னாரா இல்லையா? என்ன நீ இப்படி கும்பாபிஷேகம் பண்ணுறியே, நீ நான் உங்களை உன்னை ஜெயிக்க வச்சது எதுக்கு, நாங்கள் இவ்வளோ பேர் ஓட்டு போட்டோமேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா. அவங்களுக்கு திமுக மேலே அவநம்பிக்கை ஏற்பட்டுருச்சு. ஸோ அவன் கிறிஸ்டின் அவ்வளோ ஒன்று சேர்க்குறான், சேர்த்து விஜய் விஜய் உள்ளே கொண்டாந்து வச்சு இதனால ஓட்டை பிரிக்கலாம்னு நினைக்கிறான். அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த திராவிடத்தை இப்போ ஸ்டாலினை யார் யாரும் பிடிக்கலன்னு வெளியே போகிறவங்களும் சேர்ந்து விஜய்கிட்ட போய் ஒரு சைடாக போயிட்டாங்கன்னா மறுபடியும் திமுக வந்துடும் அப்படிங்கிறது அவங்களுடைய கால்குலேஷன். என்றைக்கோ அவருக்கு ஒரு எம்பி சீட்டு வந்து நம்ம வருங்காலத்தில் காத்திருக்குது கமல்ஹாசன் மாதிரி, அவ்வளோதான் அவங்களுடைய இது.
கொடுப்பாங்க, அப்புறம் வைகோவை தூக்கி போட்ட மாதிரி தூக்கி போட்டுருவாங்க.
வைகோலாம் அரசியல்வாதி கிடையாதுங்க. அந்த அவர் அப்படின்னு அவர் வயசுக்கு ஏற்ற வார்த்தை கூட நம்மளால சொல்ல முடியல. இப்போ நம்மளே நம்மளை வந்து அவருங்கிறத விட அவன் என்ன சொல்லிடுவோம் போல இருக்க. நீ என்ன சொன்ன வாரிசு அரசியல், எங்க வாரிசு அரசியலுக்கு எதிர்த்து வர்றேன்னு சொல்லிவிட்டு வந்துட்டு உனக்காக இத்தனை பேர் தீக்குளிச்சு செத்தான்.
அவர் கட்சியே வந்து இப்ப பிளவுபட்டு நிக்குது இல்லைங்களா?
இன்னைக்கு நீ உட்காந்துருந்துட்டு உன் மவனுக்காக தூக்கி மல்லை சத்யாவை தூக்கி வெளியே தூக்கி போடுறேன்னா நீ அப்போ எவ்வளோ எவ்வளோ பெரிய எச்சன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நீ ஒன்று நம்பி உன் பின்னால் உண்மை தொண்டை வருவானா? நீ என்னதான் இனி இப்படி உருட்டி உருட்டி ஆண்டாலும் மிரட்டினாலும் அதெல்லாம் அந்த காலத்தில் பிரிவினை காஸ்ட் பேசுகிற மாதிரிலாம் பேச முடியாது. கருப்பு பலர் இப்போ கூட வர வேண்டியது வைக்கோ ஓடி ஒளிஞ்சு உட்காந்துருக்கல. இனிமேல் கருப்பு செல்லா காசு, மதிமுக செல்லா காசு, இது என்னமோ பிஜேபி கூட சேர போகிறேன்னு என்னமோ சொல்லிக்கிட்டு கிடக்காங்க. இவனோடலாம் உள்ளே சேர்க்கக்கூடாது, வாட்ச்மேன் விட்டு துரத்தி விட்டுறணும், ஓடி போய்.
இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்ல பாலில் விஷம் சேர்ந்த மாதிரி ஆயிரும்.
பிசிகாவின் தலைவரை வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, திருமாவளவன் அவர்கள் இவர் வந்து கேட்கணும், எதிர்கட்சி தலைவர் பதவி இவர் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவர் திருமாவளவன் அவர்களுக்கு திமுகவில் திமுக அரசாங்கத்தில் எதிர் இது துணை முதல்வர் பதவி வந்து வேணும்.
யாருக்கு
இவர்
துணை முதல்வர் கேட்காங்கன்னு சொல்லுங்க, எதிர்கட்சி தலைவர்லாம்
ஆமா ஆமா அந்த கேள்வி நான் விசிகாவின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள்ட்ட அவரோட கட்சி நிர்வாகிகளுமே சரி மற்றவர்களும் நீங்க வந்து திமுக அரசாங்கத்துல துணை முதல்வர் பதவி வந்து நீங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, துணை முதல்வர் பதவிக்கு தான் நான் தகுதியானவனா, நான் வந்து பிரதமருக்கான ஆளு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு.
ஐயோ மாடி
ஏன்னா அதுதான் அம்பேத்கரின் கனவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நிர்வாகிகளை பார்த்து கேட்கிறாரு, தனது கட்சி நிர்வாகிகளை பார்த்து கேட்கிறாரு, முதல்வர் ஆவதற்கு நான் தகுதி இல்லாதவனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார்.
இதை போய் ஸ்டாலின்ட்ட தான் கேட்கணும், பொதுமக்கள்கிட்ட ஏன் கேட்கணும்? ஸ்டாலின்ட்டே போய் கேட்கட்டு அங்கே சிரண்டாப் ரோடு தானே அவர் வீடு இருக்கணும், போட்டு நேரில் போயிட்டு ஏங்க எனக்கு என்ன முதலமைச்சர் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, ஆஸ்பத்திரியில் போய் அப்பப்போ ப படுத்துக்கிறீங்க, இப்போ என்னமோ பேஸ் மேக்கர்லாம் மாட்டிருக்காங்க அங்கங்கே, பேஸ் மேக்கர் சொல்லக்கூடாதோ என்ன, அது இங்கிலீஷ் வார்த்தைலாம், இதய துடிப்பாணி அப்படின்னு நினைச்சா ஒரு இதை புதுசாக கண்டுபிடிப்பாங்க, இதெல்லாம் மாற்றம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ பேசாமல் நான் ஒரு ஆறு மாதம் பார்த்துக்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் அங்கே இருக்கும்போது இல்லை எம் ஏங்க இது பேஸ் மேக்கர் மாற்றிட்டாங்களா?
ஆஞ்சியோ பண்ணதை தானே சொன்னாங்க.
எம்ஜிஆர் வந்து அங்கே புரூக்ளின் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது எம்ஜிஆர் என் நண்பன், அவர் வர்ற வரைக்கும் ஆட்சியை ஏன்ட்ட நான் பார்த்துக்கிறேன், வந்ததை நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிக்கிறேன்னு சொல்கிறது அவங்க அப்பா சொன்னார்ல. அதே மாதிரி இவர் போய் கேட்காட்டே தானே ஸ்டாலின்கிட்ட போய் இது யாருக்கு மை மைக்கு போட்டு அவன் தொண்டர்கள்ட்ட மட்டும் இருந்துட்டு உற்சாகப்படுத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கணும் இல்லையா? நீ உனக்கு ஆசை தான் போய் கேளு, உன் கூட்டணி தானே, நீ தான் அடங்க மாதிரி அத்து மீறுன்னா நான் கடைசியில் வேங்க வாசல்லே வச்சுட்டு போயிட்டானுங்கல்ல. வெவ்வேறு இடங்களில் நல்லா ஆப்பு சீவி சீவி வைக்கிறாங்களா, பிளாஸ்டிக் சேரை தூக்கி தூக்கி போட்டு உட்கார வைக்கிறாங்கல்ல, ஆ
கட்சி கொடியை கூட இப்போ வைக்க முடியல.
பிடிக்க தூரம் போகாத அளவுக்கு ஆகுது இல்லை. அப்புறம் வேற என்ன நீ பெரிய என்னமோ இந்த அந்த சமுதாயத்துக்கு என்னமோ நான் தான் தொண்டாற்ற வந்த ஒரே தலைவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தென்னிந்திய அம்பேத்கர்னு சொல்கிற அளவுக்கு நீ பட்டம் ஏற்றணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலேயே அவரை ஒரு விதத்தில் பொதுமக்களே பேசிக்கிட்டு இருந்தாங்க. வேற வந்து அந்த சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் இல்லை ப தாழ்த்தப்பட்ட இனத்துலேருந்து இன்னொரு தலைமை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்து ரொம்ப முழு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு ஆளுன்னுட்டு ஏர்போர்ட் மூர்த்தி கூட ரெண்டு மூணு கொலை மிரட்டல் விட்டதாக கேள்விப்பட்டிருக்கோம். எந்தெந்த தலைவர் அவர்கிட்ட இப்போ செல்வ பெருந்தகை மட்டும் இவருக்கு கொஞ்சம் முறைச்சிக்க முடியல. ஏன்னா செல்வ பெருந்தகை இவர் கூட இருந்த ஆள் தானே, சும்மா தேவையில்லாத வேலையெல்லாம் இவர் வாயை விட்டுக்கிட்டு உட்காந்துருந்து அந்த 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 தாழ்த்தப்பட்ட இனத்தில் உள்ளவங்களை வந்து படித்து மேலவான்னு சொல்லாத அப்படி அவனை டைவர்ட் பண்ணி அடங்கமறு அத்துமீறு அந்த வன்னியர் பொண்ணை தூக்கு, அதில் பாருங்க தேவமார் பொண்ணை சொல்லு தூக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், நாடார் பொண்ணை தூக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல மாட்டான். ஏன்னா இது ஃபுல்லாக இந்த வட தமிழ்நாட்டை மட்டும்தான் இவனுங்க வந்து இந்த கீரியம் பாம்பு முட்டை விடுற மாதிரி விட்டுக்கிட்டு அந்த கூத்து கட்டிக்கிட்டு இருந்தாப்புல. இனி ரொம்ப நாளைக்கு இது நிற்காது. ஏன்னா இன்றைக்கி த எனக்கு தெரிஞ்ச ஆதி திராவிடர்களில் வடக்கு வட தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பேர் பிஜேபியில் வந்து சேர்ந்துட்டாங்க. சேர சேர தான் இவருக்கு வயிறு எரியுது பார்ட்டி. தெரிஞ்சுன்னா போய் ஸ்டாலின்ட்ட தான் கேட்கணும். இவர் வந்து திமுகவின் தாழ்த்தப்பட்ட இன குழுவில் உள்ளவர்னு நினைக்கிறேன் இவர் உண்மையில். ஆமாம், அது விடுதலை சிறுத்தைங்கிறது ஒரு விங்கு, ஒரு அணி, அந்த விங்கு.
ஒரு அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு அணி.
ஸோ இனிமேல் இவர் என்ன சொன்னாலும் அதுக்கு வேல்யூஷன் பொதுமக்கள்கிட்ட இருக்காது. அவங்க அந்த க அந்த கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதியில் உள்ளவங்களை வச்சுக்கிட்டு கூத்தடிக்கிறது தான். மிச்சப்படி இவர் சொல்றாரு அனைத்து இதுக்கும் உள்ளதுன்னு சொல்லி முஸ்லீம்களை உள்ள சத்தம் பாரு, சா ஆளூர் சானவாசத்தை தவிர்த்து மீதி எவனும் இவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆளூர் சானவாசம் பொண்டாட்டியே போடாது, முதல்ல விடுதலை சிறுத்தையில் போடாது, வேறு ஏதாவது கட்சிக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், எஸ்டிபிஐயில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது அந்த மாதிரி உள்ள கோஷ்டிக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள்.
நன்றி விஜய், நன்றி விஜய்.